பரிசுத்த ஆவியின் ஜெபமாலை. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். பரிசுத்த ஆவியே எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்கினியை மூட்டியருளும். உம்முடைய ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். மூன்று மணியில் மூன்று முறை பரமபிதாவே, பரிசுத்த ஆவியை எங்களுக்கு அனுப்பியருளும். பரமபிதாவே, பரிசுத்த ஆவியை எங்களுக்கு அனுப்பியருளும். பரமபிதாவே, பரிசுத்த ஆவியை எங்களுக்கு அனுப்பியருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஒன்றாவது, அர்ச்சிக்கும் தேவனாகிய பரிசுத்தாவி நம்மை புனிதத்தில் பரிசுத்தத்தனத்தில் உணர்ச்சி உறும்படி செய்யும் நன்மைக்கு நன்றி கூறுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். பத்து மணியில் பரிசுத்த ஆவியே எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். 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 பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இரண்டாவது, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்திற்கும் அவள் வித்திற்கும் பகைமை உண்டாக்குவோம், அவள் உன் தலையை நசுக்குவாள் என்கிற தீர்க்க தரிசனத்தை நிறைவேறச் செய்ததற்கு நன்றி செலுத்துவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். பத்து மணியில் பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். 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 மூன்றாவது, வார்த்தை மனு உருவாகி மீட்பு பணியை நிறைவேற்றியதற்கு நன்றி செலுத்துவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன்.
பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். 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 நான்காவது, பரிசுத்தாவி மாதாவின் பேரிலும் அப்போஸ்தலர்கள் பேரிலும் இறங்கியதற்கு நன்றி செலுத்துவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். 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 பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும்.
ஐந்தாவது, பரிசுத்த திருச்சபையை விசுவாசத்திலும் பரம அன்பிலும் வழிநடத்தி செல்வதற்கு நன்றி செலுத்துவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். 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 ஆறாவது, திவ்ய பலிபூசை இவ்வுலகில் ஒவ்வொரு வினாடியும் நடைபெறும்படி செய்ததற்கு நன்றி செலுத்துவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். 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 பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும்.
பரிசுத்த ஆவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். பரிசுத்த ஆவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். பரிசுத்த ஆவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். பரிசுத்த ஆவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். பரிசுத்த ஆவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். ஏழாவது, பரிசுத்த திருச்சபையில் புனிதர் புனிதைகளை உருவாக்கும்படியாக மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். பரிசுத்தாவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். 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 ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, விசுவாசிகளுடைய இருதயங்களை பரிசுத்தாவியின் பிரகாசத்தால் படிப்பித்தருளினீரே. அந்த பரிசுத்தாவியினால் சரியானவைகளை நாங்கள் உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கவும் அனுகிரகம் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். குறிப்பு: ஒவ்வொரு தேவ ரகசியத்தை சொல்லும் போதும் நமது கருத்தை சேர்த்து சொல்லலாம். ஏழு தேவ ரகசியத்திற்கும் எழுபது முறை பரிசுத்தாவியே எழுந்தருளிவாரும் என்ற ஜெபத்தை உருக்கமாக நாம் சொல்லும்போது நம்முடைய நினைத்த காரியம் அனுகூலமாகும். ஏனெனில் பரிசுத்த ஆவியினால் இயலாத காரியம் எதுவுமே இல்லை.
இந்த ஜெபத்தை சொல்லும்போது பரிசுத்த ஆவியே எழுந்தருளி வாரும், உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும் என்று சொல்லும் இடத்தில் விசுவாசிகளுடைய என்பதற்கு பதிலாக நாம் யாருக்காக ஜெபிக்கின்றோமோ அவர்களை அந்த இடத்திலே நாம் கூறி அவர்களுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறைவனுக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக என்றும் வாழ்வோம். ஆமீன்.